இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலும் முதல் குடும்பம் ஆதாம் ஏவாள் தேவனுடைய அழைப்பை மறந்து சர்ப்பத்துக்கு செவி கொடுத்து தேவ சந்நிதியை விட்டு விலகி போனார்கள் என்பதை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கின்ற போது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவாவுடைய அழைப்பு தேவனோடு கூட இருக்க வேண்டும், கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் காணப்பட வேண்டும், என்னுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயமாய் இருக்க வேண்டும் என்ற அந்த அழைப்பை பெற்றிருந்தபடியினாலே அவன் நித்தமும் பரிசுத்தத்தோடு கூட தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். வேதம் சொல்கிறது, Noah walked with God என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஆண்டவரோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஒரு அனுபவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனால் உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, நோவா காலத்து ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிக் கொண்டே இருந்தது. அவன் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது. பூமி சீர்கெட்டு போயிருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. உலகம் பாவத்திற்குள்ளும் அக்கிரமத்திற்குள்ளும் நிரம்பி இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார் என்றால் நீ தேவனோடு கூட சஞ்சரிக்கும்படியான பரிசுத்தத்தோடு வாழும்படியாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். ஒருவேளை ஆண்டவரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் நித்தமும் வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விட வேண்டாம். உங்கள் அழைப்பை பாருங்கள். நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். நீதிமானாய் வாழும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். உத்தமராய் காணப்படும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். அதிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.